Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த ஆதரவு எப்போவுமே கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பல பேர் வந்து நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டீங்க. அதை விட முக்கியம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோடய வீடியோ அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கையாக இருக்குது. ஒரு தடவை நான் சொல்கிறேன் கேட்டு பாருங்களேன். நம்மளோட வீடியோ முழுசாக பார்த்து பாருங்கள். நம்மளோட வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். எனிஹவ் நம்ம பாயிண்ட்ஸுக்கு போவோம். ஸோ நம்ம அஸ் யூசுவல் எப்பவும் போல் குளோபல் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம ஏரியாக்குள்ளே வருவோம். ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா, இன்றைக்கி நிஃப்டியோட எக்ஸ்பைரி. இனி வரும் காலங்காலத்தில் மண்டே எக்ஸ்பைரி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், மேலே பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு மேலே போகாத வரைக்கும், அந்த நைன்டீன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அதுக்கு மேலே போகாத வரைக்கும் அவருக்கு வந்து ஃபுல் பேக் கிடைக்காது. அப்படி போனால் மட்டும்தான் அது வந்து எப்போ எப்படி செட் ஆகும்னா ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் பட்டினா வந்து ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கோடு ஒன்று போட்டு வச்சுருந்தோம் மேலே. இந்த பத்தொம்பதாயிரத்தி அறநூறு ஒரு ப்ளூ கலர் கிராஸ் ஆகுது பற்றிலாம் ட்ரெண்ட் லைன், அந்த லைன். அதே மாதிரி கீழே பிளாக் கலர் டாட் லைன் இருக்குல்ல, அந்த ட்ரெண்ட் லைன் இடையில ஒன்று போதில்லை, அது வந்து ஆல்ரெடி இருந்தது. சரி, அது வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னுக்குரியது. அதாவது ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தோம்னா முன்னாடி ஒரு சேனல் மாதிரி ஃபார்ம் ஆனாங்க அந்த இது, அதனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ இப்போ இந்த பிளாக் கலர் டாட் லைனில் நிற்கிது வண்டி, இதுக்கு மேலே எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னுக்கு இப்படி பார்த்தீங்க, இப்போ விசுவலாக தெரியுதுல்ல டிஸ்பிளேயில், இது ஆங்கிளில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது யோசிங்க. கரெக்டாக ஒரு லெஃப்ட் சைடு வந்து போர்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஹெட்டோட போர்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ரைட் சைடு ஷோல்டரோட போர்ஷன் வந்து பில்டப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அதாவது பதினெட்டாயிரத்தி அறநூறுக்கு மேலே அவன் சஸ்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது பதினெட்டாயிரத்தி அறநூறு டு பத்தொம்போதாயிரம், பத்தொம்போதாயிரத்தி அறநூறு, இந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே அவன் சஸ்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கு கீழே வந்துடக்கூடாது. அப்படி கீழே வந்து பதினெட்டாயிரத்துக்கு கீழே போயிட்டாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சிச்சு. ரிவர்ஸ் ஹெட்னு சொல்லிட்டு பட்டன் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அடுத்து பட்டையை ப பட்டையை கிளப்பி அப்படியே டவுன் சைடில் போயிடுவாங்க. ஓகேவா? பட் அந்த அளவுக்கு விட மாட்டாங்க. இப்போ சின்ன வாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு சைனாவுக்கும் யூஎஸ்க்கும் ஃபினான்சியலி. இவர் டேரிஃப் ஏற்றுறாரு, அவர் டேக்ஸ் ஏற்றுறாரு, அதுக்கு டேக்ஸ் இதுக்கு டேக்ஸுன்னு இது அப்படி தான் ஓரளவு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம நிஃப்டியை பொறுத்தளவுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது கம்பல்சரி வந்தாகணும். ஸோ அதுக்காக வந்து என்னென்னா பண்ணுவாங்க, அந்த ஒரு நியூஸ் விடு.